ஒடுக்கத்தில் ஒடுக்கம் இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம் ஒடுக்கத்தில் ஓங்குதல் பக்தி யோகம் ஞானம் தீட்சை எனும் படிநிலைகள் ஓங்குதலில் ஒடுக்கம் ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் எல்லை விஸ்வரூப ஓங்குதலில் ஓங்குதல் மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம் அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் முதல் விருத்தம் தொடர்ந்த காலம் பூமி ി മഹുടം കാലം കാളം അള്ളിടക്കുറയ്പള്ളിടക്കുറയ ആധാര ശ്രുതിയേക്കാലം ആധാര ശ്രുതിയേക്കാലം പുളിയായ തുടർന്ന കാലം ൂമിക്ക് മഹുടം കാലം ഭൂമിക്ക് മഹുടം കാലം അള്ളിടക്കുറയുറയ ആധാര ശ്രുതിയേക്കാലം ആദാര ശ്രുതിയേക്കാലം തള്ളിയർ ആക്കും தெய்க காலப்பதிகம் தெய்வீக காலப்பதிகம் உள்ளத்தில் ஏந்திப்பயிலும் உள்ளத்தில் ஏந்தி பயிலும் உயிர் துளிக்கில்லை வினையே ள்ளிடக்குறையாயிருப்பின் ஆதாரஸ்ருதிகே காலம் ஆதாரஸ்ரு காலம் தெள்ளியர் ஆக்கும் ஆக்குஞான தெய்வீக கால பதிகம் உள்ளத்தில் ஏந்தி உள்ளத்தில் ஏந்தி பயிலும் உயிர் வினையே நண்பர்களே வணக்கம் சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட் அது ஓடிபி அல்ல கிழக்கில் தோன்றி மறையும் புறச் சூரியனும் அல்ல மகனே அஸ்தமனமாகாத பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம் அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருப்பிரசாதம்